தங்களின் படைப்புகள் Sivagiri FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.
வணக்கம்.
இப்ப இந்த உலக நாடுகள்ல போக்குவரத்துக்கு ஆகாய விமானம், கப்பல் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து பயன்படுத்துறாங்க.
ஆ. ம். ம். ஆ. தரை வழி, வான்வழி, நீர்வழி. ஆ.
நீர்வழி.
ம்.
இது எல்லா நாடுமே இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ நிலவனம் இருக்கிற நாடுகள்ல வந்து கப்பல் போக்குவரத்து பயன்படுத்துறாங்க.
ம்.
அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
இந்த கடல் இல்லாதவங்க வந்து ரயில் போக்குவரத்து, ஆகாய விமானம் பயன்படுத்துறாங்க.
கண்டிப்பா. அவங்களோட வளங்களுக்கு ஏற்ப.
இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி.
ஆமாங்க.
ஒரு சில நாடுகள் வந்து இடவசதி இருந்து கூட ரயில் சேவை வந்து இன்னும் ஆரம்பிக்காம இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஐயய்யோ! என்ன காரணம்?
என்ன காரணம்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் சொல்றாங்க.
ஆ.
அந்த 7 நாடுகள் வந்து இதுவரைக்கும் ரயில் சேவையே இல்லையாம்மா. அது எதுன்னு இப்ப என்னன்னு தெரிஞ்சுக்கலாமாங்க?
அடடடா! ஆ. ஆ. ஆ, ஆ. சொல்லுங்க, சொல்லுங்க.
ஐஸ்லாந்து, வடக்கு ஐரோப்பாவில் இருக்கிற ஒரு நாடு.
ம். ம்.
300 மைல் சுற்றளவு இருந்துமே இங்க வந்து இன்னும் ரயில் சேவை இல்லை.
ம். ம். ஓ!
ஏன்னா ஆங்காங்க எரிமலை இருக்குதாம்மா.
அடடடா! குடை
அதனால தொடர்ச்சியா வந்து அவங்க செய்ய அந்த ரயில் சேவை பயன்படுத்தணும்னு சொல்லி அங்க மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க.
மலை கையில வச்சீங்கன்னா, கை வச்சீங்கன்னா சிக்கலாயிரும்.
ஆமா, அவங்களுக்கு இருக்கிற ஒரே வசதி குதிரை பயணம்.
ம்.
அங்க வந்து அனைத்து இடங்களுக்கும் போறதுக்கு குதிரையை பயன்படுத்துறாங்க இன்னுமே.
ஆ. மலை சார்ந்த பகுதிங்கிறனால.
ஆமா, நம்ம நாட்டுல அந்த காலத்துல வந்து ராஜாக்கள் வந்து குதிரையை பயன்படுத்தி தான் இப்பவும் பயன்படுத்துறாங்க அங்க எல்லாம்.
அதே மாரி தான் இப்பவும் பண்றாங்க. ஐஸ்லாந்து.
அடுத்தது ஐஸ்லாந்து நாட்டுல.
ம். நான் ஒரு வேள ஐஸ் அதிகமா இருக்குமோன்னு நெனச்சேன். இல்ல.
இல்ல இல்ல, எரிமலை தீவு இருக்கிறதுனால தொடர்ந்து வந்து ரயில் சேவைக்கு வந்து உகந்த மாதிரி நிலப்பரப்பு அமையல.
ஓ! Super, super. எங்கிருந்து இந்த மாரி செய்திலாம் புடிக்கிறீங்க? சூப்பர்.
அடுத்தது அண்டோராங்கிற ஒரு நாடு.
இதெல்லாம் கேள்விப்படாத செய்தியா இருக்குது.
இது வந்து இதெல்லாம் தினமணியில வந்திருக்கு. இன்னைக்கு குறிப்பிட்ட செய்தியை போட்டிருக்காங்க.
அது அதெல்லாம் நம்ம படிக்கணும்ல.
ஞாயிற்றுக்கிழமை
<laughs>
இணைப்புல
அது சரி, அது சரி.
பிரான்சுக்கும் ஸ்பெயினுக்கும் இடையில அண்டோரான்னு ஒரு நாடு.
ஆ. ஆ.
இந்த நாட்டுல வந்து நிலப்பரப்பு அதிகம் இருக்குது.
ஆ.
இருந்தும் அவங்களால வந்து ரயில் சேவையை பயன்படுத்த முடியல.
ம். என்ன காரணம்?
பொருளாதாரத்துல முன்னேறல அவங்க நாட்டுல.
ஓ! சரிங்க, சரிங்க, சரிங்க.
நிலவசதி இருந்துமே பொருளாதாரத்துல முன்னேறனால வந்து அந்த அளவுக்கு வந்து கட்டமைப்பு ஏற்படுத்த முடியல.
ம். இந்த ரயில பொறுத்தவரைக்கும் ரயில், மெட்ரோ சேவை இந்த மாரி விஷயம்லாம் வந்துங்க, 100 ஆண்டுகளுக்கு பிறகு தான் வருமானத்த பார்க்க முடியும்.
சரிங்க. அப்படியா? ம், ம்.
அப்ப அது வரைக்கும் டெட் இன்வெஸ்ட்மென்ட்ம்பாங்க. அத இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம். சரி, சரி. ம், ம்.
பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு 100 ஆண்டுக்கு அப்புறம் தான் அவங்க வருமானத்த கொண்டு வர முடியும்.
ஓ! Okay, okay.
அதான் அதனுடைய விதி. அதுக்காக அங்க செலவு பண்றதுக்கு பொருளாதாரம் வேணும்ல.
ம். ஆமா.
ம்.
அடுத்ததா நம்ம பக்கத்து நாடு பூட்டான்.
ம். ம். ஆ.
பூட்டான்ல வந்து இதுவரைக்கும் ரயில் சேவை இல்ல.
ம்.
ஆ, ஆ.
இமயமலை சாரலை ஒட்டி இருக்குது.
ஆமாங்க.
இடவசதியும் இருக்குது.
ம்.
இருந்தாலும் அவங்க அதை பயன்படுத்த முடியல.
ம்.
இப்பத்தான் வந்து அதுக்கான கட்டமைப்பு ஏற்படுத்துறது சம்பந்தமா நம்ம இந்திய நாட்டுக்கிட்ட வந்து கருத்து கேட்கறாங்க, அறிக்கையை வந்து பார்க்கறாங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இது வரைக்கும் இன்னும் ஆரம்பிக்கல. இப்போ வந்து ஆயத்தமாகறாங்க, நம்மளும் வந்து ரயில் சேவை பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்தியாவுடைய சேவை அணுகுறாங்க.
Super, super. Very good, very good. நம்ம ஒண்ணு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடி தான். ம்.
ஆமா. அடுத்தது குவைத்து.
ம்.
குவைத் நாட்டிலையும் வந்து இதுவரைக்கும் ரயில் திட்டம் துவங்கல.
ஆ.
அங்கேயும் வந்து இடவசதி வந்து சரியான முறையில் அமையாதனால அதுக்கான பணிகளை இப்போ வந்து பார்க்குறாங்க, இன்னும் ஆரம்பிக்க முடியல அவங்களால.
ஆ, ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அடுத்து மாலத்தீவுகள்.
ஆ.
1000 தீவுகளுக்கு மேலே அங்கே இருக்குது, வசதி இருக்குது.
ஆமா. குட்டி குட்டி தீவு. ஆ. சுற்றுலா பயணிகளுக்கு. ம்.
இருந்தாலும் வந்து ரயில் வந்து அவங்களால வந்து கொண்டு வர முடியல.
கொண்டு வர முடியல. அதான், அதான். ஆ.
இன்னொரு நாடு லிபியா.
லிபியா. ஆ.
வட ஆப்பிரிக்காவில் எகிப்து, துனிசியா நாடுகளுக்கு இடையில் இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் அங்கேயும் வந்து இன்னும் ரயில் இல்லாமல் அவங்கெல்லாம் மக்கள் வந்து போக்குவரத்துக்கு சிரமப்படுறாங்க.
சரிங்க, சரிங்க. ஆ.
அடுத்து ஏமன்.
ம்.
ஏமன் ஒரு நாடு, அது குடியரசு நாடு தான்.
ம். ம்.
ஒரு காலத்தில் வந்து பாறை இருந்தபோது எண்ணெய் அங்கே அதிகமாக எடுத்தாங்க, நல்லா வளமாக இருந்தது.
ஆ. சரிங்க.
இருந்தும் வந்து அங்கே ரயில் போக்குவரத்து இன்னும் கொண்டு வர முடியல.
ஓ! ஓ! ஓ!
அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப ஆயத்தமாகறாங்க ரயில் வேணும் அப்படின்னு.
சூப்பர். ஆ.
இது எல்லாமே ரயில் சேவை இல்லாத நாடுகளாக வந்து அறிவிச்சிருக்காங்க.
Very good, very good, very good. ஆ.
இது ஒரு மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிடலாம்.
அது அருமையான செய்தி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து எல்லா நாடுகளும் வந்து ஐநாவுடைய அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
சுமாராக 192 நாடுகள் வந்து ஐநா வந்து அங்கீகரிச்சிருக்காங்க.
ம். ஆ.
ஐநா அங்கீகரிக்காம சில நாடுகள் இருக்குது,
ம். ஆ.
இது வரைக்கும் நம்மளாம் கேள்விப்படல. ஆனால் அங்கேயும் வந்து மக்கள் இருக்கிறாங்க, நாடு இருக்குது, அங்கேயும் ஒரு அரசாங்கம் இருக்குது.
ஆமா. ஆ. ஆ, ஆ. இருக்கு, இருக்கு. ஆ.
இது வந்து ஒரு வெளி உலகத்துக்கு தெரியல. இப்போத்தே அந்த அதையும் ஒரு ஆராய்ச்சி பண்ணி இப்போ வெளியிட்டிருக்காங்க.
ஆ. சரிங்க. சூப்பர்.
ஃபர்ஸ்ட் வந்து மால்டோவா நாட்டுக்கு பக்கத்தில் டிரான்சிஸ்டேரியான்னு ஒரு நாடு இருக்குது.
ஆ. ஆ.
இன்னும் ஐநா அங்கீகரிக்கல. ஆனால் அங்கேயும் குறிப்பிட்ட மக்கள் தொகை இருக்கிறாங்க.
ம். ஆ.
அந்த நாட்டுக்குன்னு பணம் இருக்குது.
அது சரி, அது சரி. ஆ.
அதே மாதிரி
ஆ.
சீலாந்துன்னு ஒரு நாடு இருக்குது.
ம்.
அவங்களுக்கும் வந்து ஒரு இளவரசர் இருக்காரு, ஆட்சி செய்கிறாங்க.
ஆ.
அவங்களுக்குன்னு பணம் விட்டுருக்காங்க.
ம்.
அங்கே ரேடியோ ஸ்டேஷன் கூட இருக்குது.
ம்.
இருந்தாலும் இன்னும் ஐநா வந்து இவங்களை ஒரு நாடாக அங்கீகரிக்கல.
அங்கீகரிக்கல. அதான், அதான், அதான். ஆ.
அடுத்து சோமாலிலாந்துன்னு ஒரு நாடு.
ம்.
இந்த நாட்டில் இராணுவ வசதி கூட இருக்குது.
சரிங்க.
சோமாலியாவுக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆ.
இருந்தாலும் ஐநா வந்து இவங்களை வந்து ஒரு நாடாக இன்னும் அங்கீகரிக்கல.
ஆ.
அடுத்தது லிபர்லாந்து.
ஆ. நீங்க என்ன உலக லெவல்லயே போறீங்களே! ஆ.
நம்ம வந்து என்ன எத்தன நாளைக்கு சிவில் இருக்கிறது? இன்னைக்கு லீவு தானே. ரிலாக்ஸா வந்து பார்க்குற அன்னைக்கு உலக அளவுல தகவல் தெரிஞ்சுக்கலாம்.
<laughs> சூப்பர், சூப்பர். பண்ணுங்க, பண்ணுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
லிபர்லாந்துன்னு ஒரு நாடு.
அ,
இது வந்து செர்பியாவுக்கும், குரோசியாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில 10 கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது.
அ, ம். அடேங்கப்பா! அ,
இங்க வந்து மக்கள் தொகை ரொம்ப குறைவு.
அ.
அங்க வந்து இங்க வந்து எல்லாம் குடியேறுங்கன்னு சொல்லி மத்த நாடுகளுக்கு வந்து விண்ணப்பம் குடுக்குறாங்க.
அடேங்கப்பா! அ,
எங்களையும் வந்து நாடா ஏத்துக்குங்க.
அ, அ, அ.
அதே மாரி இங்கேயும் வந்து குடியிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
அங்கீகாரம். ம். ம், ம். உலக அங்கீகாரம்.
ஆமாங்க.
ம், ம்,
அடுத்து கட்நதி அப்படின்னு ஒரு நாடு.
ம்.
இது வந்து விவசாய நாடு.
ஆமா. ம்.
ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல இருக்குது.
ஆ.
இந்த நாட்டையும் வந்து ஐநா சபை வந்து அங்கீகரிக்கல.
ஓஹோ!
இவையெல்லாம் வந்து அங்கீகரிக்காத நாடத்தை வந்து பட்டியல் குடுத்திருக்காங்க.
சரிங்க, சரிங்க.
இது தவிர நமக்கு தெரியாம இன்னும் இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கலாம்.
நமக்கு தெரிஞ்ச நாடுகள் வந்து இதுதாங்க.
நான் ஒரு உள்ளூர் செய்தி.
ஆ சொல்லுங்க.
உள்ளாட்சி அமைப்போட இணைஞ்சு பொது சார்ஜிங் மையம் கொண்டு வர்றாங்களாமா.
சரிங்க.
தமிழக மின்வாரிய திட்டம் பண்ணியிருக்காமா.
உள்ளாட்சி அமைப்புகள் இருந்து
உள்ளாட்சி அமைப்புனா, இப்ப பேரூராட்சிலாம் அந்த மாரி இருக்குங்களா?
ஆமாங்க.
அவங்களோட சேர்ந்து, மின்சாரத்துறையும் சேர்ந்து, பெட்ரோல் பங்க் மாரி பொதுவான சார்ஜ் பண்ணிக்கிற அமைப்பு.
சரிங்க. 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 ஓ! அப்படியா? சரி, சரி.
சார்ஜ் பண்ணி இப்ப உதாரணத்துக்கு மின்சார வாகனங்களுக்கு.
ம். ம், ம், ம். வசதி. திடீர்னு தீர்ந்துருச்சுன்னா ஏத்திக்கலாம்.
எ எங்க வேணாலும் இறங்கி 2 மணி நேரமோ, 3 மணி நேரமோ ஏத்திக்கிட்டாங்கன்னா, அடுத்த ஊருக்கு போய்க்கலாம்.
ம், ம். சரி, சரி.
இப்ப இந்த கார்லாம் வந்துங்க இப்ப 300 கிலோமீட்டர் அளவுக்கு வந்துருச்சு.
ம், ம்.
அப்ப அதுக்கப்புறம் இன்னும் தொலைவா போறோம்னா எங்க போறது? அதுக்காக. பெட்ரோல் பங்க் மாரியே எல்லா இடத்துலயும் எல்லா எல்லா பேரூராட்சி மூலமா சேர்ந்து பண்றது.
ஆ சரி, சரி. ஓகே. ஓ! ஓ! சரி, சரிங்க. Okay, okay.
அப்ப பேரூராட்சிக்கு ஒரு இடங்கிற மாரி இருக்கணும்.
ம். சரி, சரிங்க.
இப்ப அது என்ன தேவைப்படும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கற்பனைக்காக சொல்றேன்.
ம். சரிங்க.
இப்ப நம்ம பெட்ரோல் பங்க்ல ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள வாகனங்கள் மூவ் ஆயிரும்.
ஆமா. ம்.
ஆனா இதுல மூவ் ஆக முடியாது. 3 மணி நேரம் நிக்கும்.
ஓ! சரி, சரிங்க.
அப்ப பரப்பளவு அதிகமா தேவைப்படும்.
ம், ம். ஆமாமா. ம்.
அப்ப ஒரு வாகனம் போய் நின்னா 3 மணி நேரம் இருக்கணும். அப்புறம் அவங்களுக்கான ஓய்வறை இந்த மாரிலாம் இருக்கும் இல்லையா? அந்த ஓட்டுநருக்கான ஹெல்ப் பண்றதுக்கு.
ஆமா. ம்.
அப்ப அதை ஒட்டி என்டர்டெயின்மென்ட்லாம் கொண்டு வந்துரலாம். ஹோட்டல், பொழுதுபோக்கு அம்சங்கள கொண்டு வரலாம்.
ஆமா. ம். சரிங்க.
இது ஒரு வணிக வாய்ப்பாக இருக்கும். பேரூராட்சிக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பா மாறுங்க.
ஆமா, ஆமாங்க. ஆ சரிங்க.
நல்ல நல்ல விஷயம் இது. சொல்லுங்க, சொல்லுங்க.
இப்ப நம்ம பேசும்போது என்னோட WhatsAppக்கு ஒரு மெசேஜ் வந்தது.
ஆ, ஆ அதுக்குள்ள. ஆ.
அத கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. படிக்கிறதுக்கு நல்லா இருக்குது.
ஓ!
நீங்க சொல்றத கேளுங்க.
தாராளமா, தாராளமா. கேளுங்க, கேளுங்க. உங்கள்ட்ட நீங்க தான் செய்தி தொடர்பாளர் ஆயிட்டீங்களே! உங்களுக்கு நெறைய வரும் இனிமே.
<laughs> நண்பனை நேசிப்பவன் மனிதன்.
ஆ,
நண்பனை நேசிப்பவன் மனிதன்.
சரிங்க.
பகைவனையும் நேசிப்பவன் புனிதன்.
ம்.
விளக்கம் பாருங்க. நட்பனுக்கு மனிதனுக்கும் புனிதனுக்கும் விளக்கம்.
அருமை, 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 அருமை.
நண்பனையும் நேசிப்பவன் மனிதன்.
அ, அ, அ.
பகைவனையும் நேசிப்பவன் புனிதன்.
ஆமாங்க. இப்ப என்ன நம்முடைய கொள்கை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கூட மாற்று கருத்து இருக்கவங்க கூட ஏற்றுக்கொள்ள கூட வகையில நம்முடைய செயல்பாடு இருக்கணும்.
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க. ம்.
எப்பவுமே அப்படித்தான் நம்ம நடந்துக்கணும். அதான் நமக்கு நல்லது.
ஆமாங்க, ஆமாங்க.
கருத்து வேறுபாடு சகஜம். அந்த மாற்று கருத்து இருக்கிறத கூட நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நம்ம செயல்பாடும், சிந்தனையும், பேச்சுக்களும் அமையணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமாங்க, ஆமாங்க.
நம்ம உணர்ச்சி வசப்பட்டா, நீ இருந்தா இரு, போ போ அந்த நிலைமைக்கு போக்கூடாது.
ஆமாங்க, ஆமாங்க.
அவங்களையும் நம்ம அரவணைச்சு போகணும். ஏன்னா, நம்ம அவங்கள வெளிய சொல்ற நேரத்துல நம்மள வெளிய போய் சொல்றதுக்கு ஒருத்தர் இருப்பாரு.
ஆ. ஆமா, ஆமாங்க. ம்.
ஏன்னா நம்ம இயற்கையாவே வந்து ஒருத்தர் குடுமி இன்னொருத்தர் கையில தான் வச்சிருக்குது.
ம், ம், ம்.
இத சரியா புரிஞ்சுக்கணும்.
சரிங்க, சரிங்க.
உங்க கீழ இருக்கிற அதிகாரி நீங்க திட்டினீங்கன்னா, உங்களுக்கு மேலதிகாரி உங்கள திட்டுவார்ல.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
<laughs> அது மாரி ஒருத்தர் குடுமி ஒருத்தர் கையில இருக்கிறதுனால, மாற்று சிந்தனை உடையவர்களையும் நாம் அரவணைத்து செல்லக்கூடிய வகையில நம்முடைய செயல்பாடுகள அமைச்சுக்கணுங்க.
ஆ. ம்.
நல்ல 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 இது அது.
கண் மிக் கண்டிப்பா.
நல்ல தத்துவம்.
அதுக்குள்ள இன்னொரு செய்தி வந்திருக்குது பாருங்க.
திரும்பியும் அதுக்குள்ள.
ஆமாங்க.
<laughs>
பிரச்சனையில் இருக்கும் ஒருவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்பவங்களை விட, அவனுக்கு இன்னும் நல்லா வேணும்னு கேட்கறவங்க தான் அதிகம்.
அ, அ, அ. ஓ! அதான் கெட்ட ஒரு கால்ல புண்ணாயிடுச்சுன்னா, இன்னொரு கால்லயும் ஆகட்டும்பா.
அப்படின்னு சொல்றவங்க தான் அதிகமா இருக்காங்க.
அது அந்த மாரி ஒரு கெட்ட எண்ணம்.
ஆமாங்க.
அத தவிர்த்திடணும் அது. நல்லதில்லை.
கண்டிப்பா. ம். ஆமாமாங்க.
எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு அந்த வசனம். ஆ.
ஆமாங்க. அதே மாரி இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க.
ம். ஆ.
இப்ப நீங்க சொன்னீங்க, உலக செய்தியெல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
ம். ம், ம், ம்.
அதனால உங்களுக்காக ஒரு உள்ளூர் செய்தி.
ஆ. இறங்கி வர்றீங்க.
ஆமாங்க, ஆமா. நீங்க கேட்டுட்டீங்க.
என்னுடைய லெவல் என்னுடைய லெவலுக்கு இறங்கி வந்துர்றீங்க.
நீங்க நீங்க கேட்டுட்டீங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
<laughs> என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் நேத்து ஜவுளி கடைக்கு போயிருக்காரு.
<laughs> அ, அ,
அங்க 2 பேர் பேசிக்கிட்டாங்க.
அ,
அந்த பேசிக்கிட்டது அவருடைய மனசுல இடம் பிடிச்சிருச்சு.
அ,
அத என்ன என்கிட்ட சொன்னாரு.
அ.
நான் உங்ககிட்ட சொல்றேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒரு பொண்ணு ஒரு அம்மா, வயசான அம்மா சொல்றாங்க.
ம், ம்.
அந்த பக்கத்துல வந்து இளம் தம்பதியர் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆ.
அத பார்த்துட்டு, அவங்க 2 பேரு உண்மையான புருஷன் பொண்டாட்டி அல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம். <laughs> சரி.
ஏங்க பார்த்தா அப்படிதான் தெரியுது. நீ எத வச்சு அப்படி சொல்ற?
ஓ! இப்ப வெளியிலருந்து பார்த்தா ஒரு தம்பதிகள் பேசிக்கிற மாரி தெரியுது.
தெரியுது.
ஆனா இவங்களுக்கு சந்தேகம்.
சந்தேகம்.
சரி.
அவங்க 2 பேரும் உண்மையான புருஷன் பொண்டாட்டி அல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. சரி.
ஏய் இல்லடா எனக்கு தெரியும்.
அ,
அவங்க வந்து உண்மையான புருஷன் பொண்டாட்டி தான்.
அ,
நீ எத வச்சு இல்லைன்னு சொல்றேன்னு சொல்லி கேட்கறாங்க.
அ, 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 சண்டையே வராம.
அட 1/2 மணி நேரமா நானும் பார்க்கிறேன். சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. சண்டையே வராம பேசுறாங்க. அது எப்படி உன் புருஷன் பொண்டாட்டியா இருக்கும்? அப்படிங்கிறாங்களாமா.
<laughs> அவங்க அந்த அளவுக்கு வாழ்க்கையில நொந்து போயிருக்காங்க.
ஆமாங்க. ஓகேங்களா? உள்ளூர் செய்தி ஓகேங்களா?
நல்ல செய்தியா.
ம். சரிங்க.
ம், ம்,
அதுவும் கேட்டுட்டீங்களா? உங்களுக்கு ஒரு ஜோக் ஒண்ணு சொல்றேன்.
ம்.
ஏன்னா பரபரப்பாவே இருந்துட்டீங்க செய்தி கேட்டுட்டா.
ஆமா, ஆமா, ஆமா.
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம்.
சரிங்க, சரிங்க.
ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க ஒருத்தரு.
ஆ,
காப்பி கேட்கறாரு.
ஆ,
அந்த மாஸ்டர் காப்பி போடுறாரு.
ஆ.
இது இவரு கவனிச்சுட்டே வர்றாரு.
ஆ, ஆ.
அப்ப கேட்கறாரு, மாஸ்டர் இப்ப நான் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரேங்கன்னு சொல்றாரு.
ம், ம். ஆ,
மாஸ்டருக்கு நாங்க சட்டசபையில நடக்காத. நீங்க சட்டசபைக்கு போனீங்கன்னா கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டாடலாம்.
ஆ, ஆ, ஆ,
என்கிட்ட வந்து கேட்கறீங்களே என்ன சார் நியாயம்னு கேட்கறாரு.
ஆ.
ஒண்ணும் இல்ல.
ஆ.
நீங்க காப்பிக்கு சர்க்கரை போட மறந்துட்டீங்க.
ஆ.
அதுக்காக தாங்க சொன்னேன்னு சொல்றாரு.
ஆ.
மாஸ்டர் வந்து, "ஓ!
<laughs>
நீங்க வந்து காரியத்துல கவனமா இருக்கிறீங்க.
ஆ.
நான் எல்லாரும் வந்து சர்க்கரை வேணான்னு கேட்பாங்க.
ம்.
அப்படி நினைச்சேங்க" அப்படிங்கிறாரு.
ஆ.
அப்படியெல்லாம் இல்லப்பா, நீ சர்க்கரைய போட்டு குடப்பா அப்படிங்கிறாரு.
<laughs> சரி.
அதே மாரி இன்னொரு சர்வரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறாரு.
ஆ. ம்.
காஞ்சிபுரம் இட்லி கேட்கறாரு.
ம்.
அவர் வந்து 10 நிமிஷம் ஆகி வரவே இல்ல.
ஆ, ஆ.
ஏப்பா இன்னும் குடுக்க மாட்டேங்கன்னு கேட்கறாரு.
ம்.
சார் காஞ்சிபுரம் இட்லின்னா, நாங்க அங்க போய் தாங்க சார் வாங்கிட்டு வரோணும்.
ம்.
கொஞ்சம் லேட்டா தான் ஆகுங்க சார் அப்படிங்கிறாரு.
<laughs> மைசூர் பாக்கு மைசூர் போயிருவாரு.
ஆமாங்க.
<laughs> இங்க அரூர் சொல்லுங்க. சொல்லட்டா நான் சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
அரூர் பகுதி தொடக்க கல்வி மாவட்டத்துல 81 அரசு பள்ளி இருக்காமா.
சரிங்க. ஓ! 81 அரசு பள்ளி.
ஆமா. அதுல வந்து ஓப்பன் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு அந்த அதிகாரி.
என்னன்னு?
கற்றல் திறனை வந்து எப்ப வேணாலும் யார் வேணாலும் வந்து எங்க மாணவர்கிட்ட பரிசோதனை பண்ணி பாருங்க.
ம். சரிங்க.
நாங்க வந்து கண்டிப்பா வின் பண்ணுவோம்.
ம், ம்.
81 பள்ளியும் நாங்க அவ்வளோ சிறப்பா செயல்பட்டுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் சேலஞ்சு மைக்கில் சொல்லிட்டார்.
ஓஹோ! சரி, சரிங்க. ஓ! அப்படியா?
நீங்க இங்க செக் பண்றேன் அங்க செக் பண்ணல, நாங்க பயந்துட்டு இருக்க மாட்டோம்.
ம்ஹ்ம். ம், ம்.
ஏன்னா எங்க மாணவர்கள் நாங்க அந்த அளவுக்கு தயார்படுத்திட்டோம்.
ஓ! நம்பிக்கையா இருக்காங்க.
அரசு பள்ளியில இந்த மாதிரி சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ கண்டிப்பா.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
சிறப்பான முறையில பாடம் நடத்துறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. நல்லா அந்த
அங்க இருக்கிற மாணவர்களும் வந்து அத கேட்கறாங்க நல்லா.
ஆமா, இது ஒரு முன்னுதாரணமா வச்சு எல்லா ஆசிரியர்களுக்கும் நம்ம வாழ்த்து சொல்லிடலாம்.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்புறங்க மிளகு ஏலக்காய் சாகுபடிக்கு கொல்லிமலை தான் ஃபேமஸ்.
சரிங்க. ஆமா, ஆமா. நம்ம பக்கத்துல.
ஆமா, அங்க வந்து முறைப்படி நம்ம விவசாயத்துறையிலிருந்து பயிற்சி கொடுக்குறாங்களாமா அங்க இருக்கிற மக்களுக்கு.
அப்படிங்களா? சரி, சரிங்க.
அப்ப இன்னும் அதனுடைய வேளாண்மை இன்னும் அதிகப்படுத்தி இப்ப மகசூலை பெருக்கிறதுக்காக.
ஆ சரி, சரிங்க, சரிங்க.
சொல்லுங்க சார். ஈரோடு மாவட்டம் சிவகிரி FM ரேடியோவின் அமைப்பாளர் கே. முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். சிவகிரி FM ரேடியோவில் ஒவ்வொருவரும் அறிவிப்பாளர் ஆகும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதுங்க, வாட்ஸ்அப்பில் 94 863 93 197 அப்படிங்கிற நம்பருக்குங்க உங்களுடைய குரல் வழி பதிவுகளை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைத்தாலே போதும், நீங்கள் அறிவிப்பாளர் ஆக முடியும். உங்களுக்கு தெரிந்த, படித்த, பிடித்த துணுக்குச் செய்திகளை, உள்ளூர் செய்திகளை, வாழ்த்து செய்திகளை நீங்கள் இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பினால் அவை சிவகிரி FM ரேடியோவில் பாடலுக்கு இடையில் அறிவிப்பாளராக உங்களது குரல் பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பினை பயன்படுத்த அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். கே. முருகபூபதி, அமைப்பாளர், சிவகிரி FM radio. வணக்கம்.